அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு வந்து ஒரு செய்தி வருது. அண்ணன் Airport Moorthy வத்தலக்குண்டில் இருக்க ஒரு லாட்ஜில் வந்து தங்கியிருக்காருங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு விசிகாவை சேர்ந்த ஒரு ஐநூறு பேர் வந்து போகிறாங்க. போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து தாக்குறதுக்காக வந்து போகிறாங்க. அந்த லாட்ஜையை வந்து சுற்றி வளைக்கிறாங்க. Airport Moorthy வெளியே வாடா, Airport Moorthy வெளியே வாடா, உன்னை நாங்கள் வந்து இது பண்ணால் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து அவருக்கு வந்து மிரட்டெல்லாம் வந்து விட்டுட்டு எப்படி வந்து அவரை தாக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளோடு வந்திருக்கிறாங்க. எல்லா விசிகா சேர்ந்தவங்க அவங்க வந்தாலே எப்படி வருவாங்க அப்படின்னா நிறைஞ்ச இதில் தான் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஏன்னா டாஸ்மாக் கடையில எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றிட்டு ஃபுல்லாக வந்து ஒரு ஐநூறு பேர் வந்து இவரை தாக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் வர்றாங்க. அந்த நேரத்தில் நல்ல வேளைக்கு போலீஸ்காரங்க வந்து அதை வந்து தடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே என்ன நடக்குது அப்படின்னா ஒருத்தன் வந்து பறையர்களுக்காக அரசியல் பேசுகிறான், திருமாவோட முகத்திரை வந்து கிழிக்கிறாரு. அதான் என்ன அப்படின்னா திராவிடம் திராவிடம் அப்படின்னு சொல்லி ஆதி தமிழ் கூடி பறையருங்க, சரியா, ஆதி தமிழர்கள் அவங்கள வந்து திராவிடம் அப்படின்னு சொல்லி திரும்ப மாத்துறாரு அப்படிங்கிறது இதுதானே ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. அப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறனால அவரை வந்து தாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஐநூறு அறநூறு பேர் போகிறதெல்லாம் வந்து கேவலத்தோட உச்சம், ஒரு அராஜகம், திமுக ஆட்சியில் இருக்குது, கூட்டணி கட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் தனி மனிதனை தாக்குறதெல்லாம் வந்து யாருமே ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல கண்டிச்சுக்கிறோம். சரி, இந்த பிரச்சனை வந்து இப்போ தான் ஆரம்பிக்குதா அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அண்ணன் Airport Moorthy வந்து ஒரு மாநாடு, ஒரு உள்ளரங்கு கூட்டம் வந்து நடத்துகிறாருங்க. அதில் என்ன அப்படின்னா இந்த மாதிரி வந்து பறையர் சாதி பற்று, பிற சாதி நட்பு அப்படின்னு சொல்லி அதுக்காக அந்த கூட்டத்துக்காக வைக்கப்பட்ட இந்த பதாகைகள் பாருங்கள். பதாகைகளை இதே விசிகவினர் வந்து அராஜக போட்டு என்ன பண்ணுறாங்க, அதை போட்டு கிழிக்கிறாங்க. அவர் நட்டு வச்ச கொடியை வந்து பார்த்திங்கன்னா அவர் கட்சி கொடியை வந்து கிழிக்கிறாங்க, அவர் படத்தை கிழிக்கிறாங்க, அவரை தாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நான் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து தாக்கிறதுக்கு இந்த விசிகவினர் முயற்சி பண்ணுறாங்க. சரி, எதனால் அவங்க பண்ணுறாங்க அப்படிங்க பார்க்கும்போது தான் Airport Moorthy அரசியல் பேசுகிற அரசியல் வந்து உங்களுக்கு எதிராக இருக்குது. ஏன்னா திராவிடம் திராவிடம்னு சொல்லி பேசி ஆதி தமிழர்களை வந்து திராவிடரை மாற்றி வச்சுருக்கும் போது இல்லைடா நான் வந்து பறையண்டா, நான் வந்து ஆதி பறையண்டா, நான் தாண்டா முதல் குடி அப்படின்னு சொல்கிறது. அதை சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வன்னியர்களோட நட்பாக இருக்கணும். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் அரசியலுக்கும் ஏர்போர்ட் அண்ணன் பேசுகிற அரசியலுக்கும் திருமாவளவன் பேசுகிற அரசியலுக்கும் பிரச்சனை வருது. இப்போ திரும்ப என்ன பண்ணுவார், வன்னியர்களுக்கு எதிராகவே அரசியல் பண்ணுவார். திரு ராமதாஸ் கூட்டம் இருந்தால் நான் வந்து போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஆரம்பித்த கட்சி ஆரம்பிச்சிருந்தே அந்த வேலையை தான் பார்த்துருக்குறாங்க. தமிழ் குடிகளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோதலை வச்சு அரசியல் பண்ணுறது தான் ரெண்டு கட்சியுமேனு வைங்களேன். அப்போ அது வந்து இருக்கக்கூடாது, நம்ம நட்பாக இருக்கணும். ஒன் இயராக இருக்கட்டும், அதே மாதிரி பறையாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் பேசுகிறார்ல, அது வந்து பார்த்திங்கன்னா திரும்ப தூக்கத்தை வந்து கெடுக்குது, நம்மளுடைய அரசியலை வந்து கெடுக்கிறாப்புல. திராவிடத்தை திராவிடம்னு சொல்லக்கூடாது, ஆதி திராவிடம்னு சொல்லக்கூடாது, பறையன்னு சொல்கிறாப்புல அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இதில் கூடுதல் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இப்போ திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லி அவர் பேசின ஒரு வீடியோ வந்து ட்விட் போடுவார். அதுக்கப்புறம் திராவிட கட்சிக்காரன் நீ எல்லாம் என்ன ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கேட்குற, நீயே வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி அவர் வந்து கொச்சப்படுத்துவாங்க. உடனே அவர் என்ன பண்ணுவார், அதை வந்து டெலீட் பண்ணிடுவார். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் அண்ணா Airport Moorthy என்ன கேட்குறாரு அப்படின்னா, நான் வந்து ஆதி பறையன், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு கேட்கக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்கிறான், அதுக்கு நீ வந்து தலை வணங்குற. ஆனால் இங்கே வந்து எவன் வேணோ வந்து ஆட்சியிலையும் பங்குல இருக்கான் அதிகாரத்துலையும் பங்கு இருக்கா அப்படின்னு சொல்லி Airport Moorthy ஓப்பனாக பேசுவார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின்லேருந்து உதயநிதி ஸ்டாலின், ஏவவேலேருந்து சேகர்பாபுலேருந்து இவங்கெல்லாம் இருக்கலாம், ஆதி தமிழை நான் இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த ஆதி பறையர்களுக்கு என்ன பண்ணுறாரு, ஒரு விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்துகிறார். இவ்வளோ நாள் திராவிடம் திராவிடம் அப்படின்னு சொல்லி திராவிடனா மாற்றி இருந்த தமிழர்களுக்கு அந்த பறையர் குடிக்கு ஒரு அரசியல் தெளிவு, ஒரு அரசியல் புரிதலை ஏற்படுத்துகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து தமிழ் தேசிய அரசியலை வந்து கையில் எடுக்கிறாரு. இத்தனை பேர் அவர் நினச்சிருந்தா பிஜேபிக்கு போயிருக்கலாம், அதிமுக போயிருக்கலாம், எந்த கட்சிக்கோ போயிருக்கலாம். சம்பாதிக்கணும்னு நினச்சிருந்தா அவர் வந்து தன் பறையர் சமூகத்துக்கு உண்மையாக இருக்கணும், பறையர்கள் தமிழர்கள், அந்த ஆதி தமிழர்கள் விழிப்புணர்வு வரணும், அவங்க அதிகாரத்துக்கு போகணும், அவங்க படிக்கணும், அவங்க முன்னேறணும்னு நினைக்கிறனால தான் தமிழர்களை ஒற்றுமையாக ஆக்கணுங்கிறதுக்காக ஒன்று கூடி naamtamilarkatchi மேடையில் வந்து ஏறி அதில் வந்து பேசுகிறார். அப்போ naamtamilarkatchi மேடைக்கு ஒருத்தர் வர்றார் அப்படின்னா அவர் வந்து இந்த திருட்டு வேலை பார்க்க மாட்டார், பறையர்களுக்கு வந்து ஏமாற்ற மாட்டார் அப்படிங்கிறது நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. அப்போ அந்த மாதிரி இருக்கிறனால இவருக்கு பிரச்சனை, திருமாவளவனுக்கு பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் திருமாவோட முகத்திரை வந்து கிளியும் கிழிச்சு விட்றாரு. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படியே அவர் வந்து ஒருமையில பேசிட்டார் திருமாவளவனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் பெரம்பலூரில் வந்து அவரை வந்து கொடி கம்பத்தை இதெல்லாம் அவர் வந்து அத்துட்டு போனால் அவர் வந்து சும்மா இருப்பாரா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா பதிலுக்கு வந்து பேசுகிறாரு. என்ன பேசுகிறார் அப்படின்னா, பெரம்பலூருக்கு வந்தால் நீ வந்து கல்லை வச்சு அடித்த, பார்த்துக்கலாம்டா திருமாவளவனே பார்த்துக்கலாம், நீயா நானான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி திருமாவளவனுக்கு சவால் விட்றாரு. அடுத்து நான் வந்து சிதம்பரத்திலே வந்து மீட்டிங் போடுறேன், இதே தலைப்பிலே வந்து மீட்டிங் போடுறேன், பறையர் பற்று பிற சாதி நட்பு அப்படின்னு சொல்லி நான் வந்து சிதம்பரத்திலே போடுறேன், உன்னால் என்னை வந்து என்ன பண்ண முடியும், ஒரு ஹேரை கூட வந்து பிடுங்க முடியாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு அவர் வந்து பேசுகிறார். அப்போ அப்படி தானே பேசானே செய்வாங்க. அவர் போட இதெல்லாம் பிச்சு விட்டா அவர் சும்மா இருப்பாரா? அதாவது மீசை வந்து பெருசாக வச்சுக்கிட்டு இருந்தால் நீ வந்து பெரியார் கிடையாது, கரப்பாம்பூச்சி கூட தான் வந்து மீசை இருக்குது அப்படின்னு சொல்லி திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொழக்கிறார். இருபது ரூபா கிட்ட வாங்கி கொடுத்தா கிட்ட இருந்துச்சா அந்த கரப்பாம்பூச்சி வந்து இதாயிரும் அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் அவர்களுக்கு வந்து பதிலடி கொடுக்குறாரு. ஏன்னா அவர் மே அவர் போ போட்டோலாம் கிழிச்சா சும்மா இருப்பாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து சொல்கிறாரு, கரப்பாம்பூச்சிக்கெல்லாம் மீசை முளைச்சிருக்கும் போது ஒரிஜினல் தமிழை எனக்கு ஒரிஜினல் பறையர் எனக்கு வந்து முளைக்காதா, பார்த்துக்கலாம், நீயா நானா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம், போட்டு பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு சவால் வந்து விட்றாரு. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமாவளவன் கும்ப கோஷ்டிக்கு வந்து எங்கள் தலைவரை நீ வந்து பேசிடலாமா, அவனை இவனைன்னு பேசிடலாமா, நீ வா போன்னு பேசிடலாமா, போட்டு பார்த்துரும் அப்படின்னு சொல்லி பேசலாம். இதில் ஒரு வார்த்தை வேற விட்டுறாரு. அப்போ ஏன் விட்றாரு அப்படின்னா, அவர் சமூகம் வந்து தொடர்ந்து வீழ்த்தப்பட்டு கொண்டே இருக்குது. அவர் சமூகம் வந்து போல அதிகாரத்துக்கு போல. அப்போது vck அப்படிங்கிற ஒரு கட்சி என்ன பண்ணுதுன்னா, நாங்கள் வந்து பறையர் பாதுகாப்பாக இருக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி பறையர் ஓட்டப்புற வாங்கி திராவிட கட்சிகள் கொடுத்துருது. அப்போ அதில் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவங்க வந்து தலித் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடையாளத்தில் அடைக்கிறாங்க பறையர்களை. அதே மாதிரி திராவிடர் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல அடைக்கிறாங்க. ஆனால் ஆதி தமிழர் தானே ரெட்டமலை சீனிவாசன் சொன்னார். இவங்க என்ன சொல்கிறாங்க, பறையரை நாங்கள் தான் படிக்க வச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை போட்டு அவர் உடைக்கிறார். நான் வந்து ஒரு பறையர், நான் வந்து வக்கீல், எங்கள் அப்பாவும் ஒரு பறையர், அவர் வந்து போலீஸு, அப்புறம் எங்கள் அப்பாவோட சேர்ந்தவங்க எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறாங்க. அவங்களுடைய கிராண்ட் தாத்தா இருக்கார்ல, ஏர்போர்ட் மூர்த்தியானோட கொள்ளு தாத்தா, அவர் வந்து அஞ்சாம் வகுப்பு அந்த காலத்திலே படிச்சிருக்கார். அப்போது நாங்கள்லாம் படிச்சிருக்கோம், எங்களை ஒன்றும் நீங்கள் படிக்க வைக்கலை அப்படின்னு சொல்லி இந்த ஈவேரா அரசியலேருந்து, இந்த தெலுங்கு அரசியலேருந்து, எல்லா லாபி அரசியலேருந்து, இந்த தலித் அரசியலேருந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஆதி பறையன் அப்படிங்கிறவர் தான் ஆதி தமிழர் அப்படிங்கும்போது தான் அந்த ஒரு அரசியல் பண்ணுறனால இந்த திராவிட கூட்டத்துக்கு வந்து பிரச்சனை வருது. அவரை வந்து இது பண்ணுறாங்க. ரைட்டு. இப்போ அடுத்து இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, திருமாவளவனே தமிழர் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு உடைக்கிறார். அவர் ஒரு லாஜிக்காக ஒரு கேள்வியும் கேட்குறாரு. இப்போது தமிழர்கள் வந்து ஒன்றிணோம் அப்படிங்கும்போது சில பேர் வந்து குலைக்கிறாங்க. குலைக்கிறவங்க யாருன்னு பார்க்கும்போது பிறமொழியாளராக இருக்கிறாங்க. ஆனால் நீங்களே ஏன் குலைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி லாஜிக்காக கேட்டு அப்போ தான் சில அவருமே கன்ஃபார்ம் பண்ணல. அப்போ தான் சில பேர் வந்து சொல்கிறாங்க, திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா திம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. அது என்ன தொல்காப்பியன், அப்புறம் என்ன தொல்காப்பியன்னு சொல்லி மேக்சிமம் பேர் வைக்க மாட்டாங்களே அப்படின்னு பார்க்கும்போது தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிறமொழியாளர் அப்படின்னு சொல்லி அந்த சர்ச்சையை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறாரு. அது வந்து எவ்வளோ தூரம் உண்மை அப்படின்னு சொல்லி வருங்காலங்களில் தான் தெரியும். இப்போ வந்து இவர் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டிருக்காரு. இனி வருங்காலங்களில் உண்மையாலுமே வந்து திருமாவளவன் பறையர்களுக்காக அரசியல் பண்ணுறேன் அரசியல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பறையன்னு சொல்லிட்டு எவனா வந்தானா செருப்பை கழட்டி அடிங்க, பறையர்களுக்காக தான் இவர் அரசியலே பண்ணார். ஆனால் கடைசியில் இப்போ எங்கே போய் நிற்கிறாரு? பறையல்னு சொல்லிட்டு வந்தால் செருப்பால் அடிப்பான்னு போய்க்கிறார். அப்போ இந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலை இருக்கனால தான் இந்த மாதிரி இவர் வந்து பறையர்களுக்காக உண்மையாக இருக்கிறனால ஏர்போர்ட் இருக்கிறனால திருமாவளவன் போன்றவர்களுக்கு பிரச்சனை தானே. அதனால் அவருக்கு வந்து குடைச்சல் கொடுத்து நீ வந்து எங்கேயும் பேசக்கூடாது, பேசினா நாங்கள் வருவோம், நீ வந்து எங்கேயும் வந்து தங்க முடியாது, தங்கினா நாங்கள் வந்து உன்னை தாக்குவோம்னு சொல்லி பண்ணுறதெல்லாம் வந்து அராஜகத்தோட உச்சம். இதை வந்து விசிகவினர் வந்து கைவிடணும். இது வந்து அவருடைய பேச்சு சுதந்திரம், அவர் சமூகத்துக்காக அவர் வந்து பேசுகிறாரு. மெயினாக வந்து அங்கே போயிருக்க நிறைய பேர் பறையர்களாக தான் இருப்பீங்க. அப்போ நீங்கள் இதை ஃபஸ்ட்டு விழிப்புணர்ச்சிங்க. நீங்கள் ஆதி திராவிடர் கிடையாது, ஆதி தமிழர். ஆதி ஆந்திரருக்கு ஆதி தமிழர்னு கொடுத்து வச்சுருக்காங்க. அப்போ இந்த சூழ்ச்சி அவர் பேசுகிறார்ல, அதனால தான் அவரை வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து இவங்க அராஜகம் பண்ணிட்டு போகிறாங்க. இது வந்து நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு நம்ம குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கலாம். நன்றி, வணக்கம்.